இந்த வாட்டி யாரு கவிதை சொல்றவனா இல்ல ஆர்கெஸ்ட்ராவில தபலா வாசிக்கிறவனா?
தங்க காசு கேட்குறீங்க பிரதர், உங்களுக்கு தங்க காசு கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க. தங்க காசு இந்த மாதிரி தான் இருக்கும்னு தெரியாத அறிவோட இருந்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு தங்க காசு கொட்டி வச்சிருப்பாங்க, நான் தெரியாது உங்களுக்கு. நீங்கள் நினச்ச இது இது எதுவுமே தெரியலன்னு என்ன பண்ணுவீங்க? அது தங்கம்னு தெரியலன்னு என்ன பண்ணுறது? அது தங்கம்னு தெரிஞ்சுக்கிற அறிவாவது வேணும்ல. அப்போ நம்ம கடவுள்கிட்ட வரம் கேட்குற ஆசைப்படுற அத்தனை பேரும் அதுக்கு தகுதியானவும் நம்மளை மாற்றிக்கிறது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எடுத்த உடனே மற்றவங்க மேலேயோ எதுக்கு மேலேயோ பழிய போட்டுட்டு இது பண்ணுவேன். அப்படி இல்லை. இப்போ நான் சொல்கிறேன்ல, சினிமாவில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஆமாம், நான் அவங்க மேலே பழி போட்டு உட்காருதா, நான் என் வேலையை இன்னும் நான் தேடி தேடி இன்னும் செஞ்சுட்டு போகிறது, அந்த வேலையை என்னை எங்கேயோ ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போகும்.
ஒரு படம் வெற்றி தோல்வி அடையிறது இருக்குல்லங்க, அது நிர்ணயமே இன்னைக்கு வரைக்கும் பண்ண முடியலங்க. நம்ம ஜிவி ஜிவி ஜி வெங்கடேசன் அவர்லாம் ரொம்ப பெரிய தயாரிப்பாளர்னு சொல்லுவாங்க. அவரே கடைசியில் அவரோட படங்கள்லாம் தோல்வி அடைஞ்சு கடைசியில் உயிரை மாச்சிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த நபர் 2011 வானம்னு ஒரு படத்தை தயாரிக்கிறாரு. சிலம்பரசன், பரத், ஆந்திரா நடிகை ஒருத்தவங்க, அந்த தொலைய மாட்டேங்குது பேர், அனுஷ்கா, அவங்கள வச்சு எடுக்கிறாங்க. அந்த படம் சரியாக போகலைங்க. அதுக்கப்புறம் பண்ணையாரும் பத்மினியும் அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த படம் செம படம், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அந்த படம். சொல்லப்போனால் அந்த படத்தில் ஹீரோ வந்து விஜய் சேதுபதியே கிடையாது சொல்கிறது. ஏன்னா இளம் வயது நாயகன், ஒரு படத்தில் இளம் வயது நாயகன் யார் இருக்காங்களோ அவங்கள தான் ஹீரோன்னு சொல்லுவோம். ஆனால் உண்மைக்கே அந்த படத்தில் கதை என்ன, பண்ணையார், அந்த பத்மினி காரு, அந்த காருக்கு பேர் பத்மினி, அந்த காரும் அந்த பண்ணையாரும் தான் கதை. அதுக்கு மேலே பண்ணையார் அவர் மனைவியும் தான் அவங்களுக்கு பாட்டெலாம் வச்சு சூப்பராக இருக்கும் அது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த தயாரிப்பாளர் அவர் பேர் ரவிச்சந்திரனா. சரி, மூணாவது ஒரு படம் பூஜை போட்டதோட போயிருச்சா என்னன்னு தெரியல, வணங்காமுடி அப்படின்ற பேரில் ஒரு படம் போட்டிருக்காங்க. அவர் யாருங்க தேடி பார்த்ததில் அது 3 படம் தான் காட்டுது. வானம், பண்ணையார் பத்மினியும், வணங்காமுடி. இதில் வணங்காமுடின்ற படம் பூஜையோடு நிப்பாட்டிட்டாங்களா என்னன்னு தெரியல. அரவிந்தசாமியோட திரைப்பட லிஸ்ட்லேயும் அது இல்லை, எங்கேயுமே காணோம். அவர் யார் கெட்டப்பில் நடிக்கிறாரு மட்டும் அறிவிப்போடு சரி, இயக்குனர் செல்வா மூலியமான்றாங்க. வேறு அதை சார்ந்து எந்த ஒரு மாதிரியான செய்தியவும் காணோம். இப்போ இவர் எதுக்காக இந்த மாதிரி உட்காந்து மண்ணை வாரி தூத்திக்கிட்டு இருக்காருன்னு தெரில.
அது அவருடைய பெருந்தன்மை, அது அக்செப்ட் பண்ணு. டைட்டில் ரோல் நான் ப்ளே பண்றேன். நான் அதை கேட்கும்போது அவர் சொன்னது, நான் போய் thank பண்ணேன். என்ன பிகம் வெரி குட் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கிட்டத்தட்ட 30-40 டேஸ் நாங்கள் ஒரே இடத்துல பண்ணுறோம். ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் சார், எனக்கு என் கேரக்டர் பிடிச்சிருக்கு சார், நீங்கள் பண்ணுங்க சார், சூப்பர் கேரக்டர் சார் அப்படின்ட்டு அவர் பாட்டு அது ரொம்ப அசால்ட், அவ்வளோதான். அதுக்கு மேலே அவர் வந்து போட்டு அவர் குழப்பிக்கிட்டதே கிடையாது. And he enjoyed his role. எனக்கு அது மாதிரி கிடைக்காதுன்னு நல்லாவே தெரியும். ஏன்னா கேரக்டர் ஆர்டிஸ்ட் உங்களுக்கு என்னைக்காவது தான் இந்த மாதிரி ஒரு Larger role.
இது ஒரு 2 படம் மட்டும் தயாரிச்சிருக்கு. பண்ணையாரும் பத்மினியும் அவார்டு வாங்கியிருக்கு, தேசிய விருது 3வது விருது கொடுத்துருக்காங்க. தேசிய விருதுலேயே ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு போல் சிறந்த திரைப்படத்தில் அதில் 3வது விருது கொடுத்துருக்காங்க. வேறு வேறு இடங்கள்ல வேறு அந்த படத்துக்கு விருது கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல படம். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த படத்தோட டைரக்டர் வந்து படத்தை தேவையில்லாமல் நிறையா 3 படம் எடுக்கிற அளவுக்கு அந்த படத்தை எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி தயாரிப்பு செலவை அதிகப்படுத்திட்டாரு. 100% எனக்கு நஷ்டங்கிறாரு. ஆனால் தேடி பார்த்ததில் நானி தெரியும்ல, தெலுங்கு நடிகர் நானி, அவர் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இதோட காப்பி இது உரிமத்தை வாங்கி வச்சாராம். தெலுங்கில் அந்த படம் எடுக்கிறக்காண்டி உரிமத்தை வாங்கி வச்சாராம். எதுக்கு இந்த அளவுக்கு போய் பேசணும்னு தெரியல.
என்னாச்சு?
ஆடியன்ஸ் கிட்ட கேட்கலாமா?
மேற்கு தொடர்ச்சி மலை, ஜுங்கா, கடைசி விவசாயி, ஆரஞ்சு மிட்டாய், இதெல்லாம் வந்து விஜய்சேதுபதி அவர்கள் தயாரித்த படங்கள். படம் போல் ஃப்ளாப்பான படங்கள் தான். ஆனாலும் அவர் நிறைய தடவை சொல்லிகிட்ருப்பார், நான் கடன் இந்த தயாரித்ததில் எனக்கு நஷ்டத்தினால நான் கடன் இருக்குது, அதையும் நான் கட்டிட்டு வரேன், இவ்வளோ வட்டியெல்லாம் கட்டுறேன்லாம் நிறையா தடவை டீட்டெயிலாம் கொடுத்துருக்காரு. அது மாதிரி தயாரிப்பாளராக இருக்கும்போது லாப நட்டம் சகஜம். இவர் 2 படம் தயாரிச்சிருக்காரு, 2 படமுமே சரியாக போகலை. அது ஏன் போகலை, இனிமேல் இந்த தப்பு பண்ணக்கூடாது, ஒன்று அடுத்து படம் எடுக்கலாம், இல்லை வேறு சினிமா துறையிலே வேறு எதுலையாவது எதாவது பண்ணிகிட்ருக்கலாம். அதை விட்டுட்டு இத்தனை வருஷம் கழித்து வளர்ந்து நிற்கிறாங்களே இவங்க மட்டும், நம்ம மட்டும் தேங்கி நிற்கிறோமே அப்படின்ட்டு வயித்தெரிச்சலை ஒருத்தன் பேசுகிறேனே, அதுக்கு இன்னொருத்தன் இவர் ஒரு வயித்தெரிச்சல் கேஸ்னு இன்னொரு வயித்தெரிச்சல் கேஸ் இருக்குது, அதை இதை வச்சு அது ஒரு வீடியோ போட்டு வச்சுருக்கு.
ஆனால் செம மொக்க சார் இது. நான் வச்ச.